திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ள முடியும். இல்லை, இதை வெறும் வாய் வார்த்தையாக மட்டும்தான் கேட்டிருக்கின்றோம், இதற்கான உண்மைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி ஆராய தோன்றினால் வேண்டுமானால் முயற்சி செய்து பாருங்கள். மன்னர்கள் கோவில் கட்டினார்கள், ஆலயம் எழுப்பினார்கள், இன்னும் மகான்கள் ஆலயம் எழுப்பியிருக்கிறார்கள், சித்த புருஷர்கள் எல்லாமே சிவலிங்கத்தை நிறுவியிருக்கிறார்கள். இதெல்லாமே நாம் அறிந்தது தான். நிறைய இடங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், சிவனை வழிபடுறதுக்கே பல கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வாறு செய்திருந்தால் மட்டுமே நம்மால் சிவனை நினைக்க முடிகிறது, சிவனை வழிபட முடிகிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உணர்ந்துக்கணும். அப்போ நிறைய புண்ணியங்கள் சேர்த்துட்டோம், அதனால் ஐயனோட நினைவு வந்து இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்திருக்கு. சரி, வந்த நினைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, அவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்ற நினைவா, வேண்டினால் தருவார் அதனால் வேண்டுகின்றேன் என்ற நினைவா, எல்லாமே அவர்தான் என்ற நினைவா, சர்வேஸ்வரா அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துடக்கூடிய அளவிற்கான அந்த ஒரு தன்மையா அப்படிங்கிறதெல்லாம் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தது. இன்னொன்று, திருக்கூட்டத்தில் அடியாரா நம்ம சேரணும்னா முடியுமானா கிடையாது. அவரால் ஆட்கொள்ளப்பட்டால், அவரே அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொண்டால் அந்த வாய்ப்பை பெறலாம். அப்போ சிவனடியாராவது அப்படிங்கிறது நாம முன்வந்து ஆவது கிடையாது. எந்த ஒரு க்ஷணத்தில் இறைவன் சிவபெருமான் ஒருவரை ஆட்கொள்கின்றாரோ, இவனை அடியானாக பெறுவதற்கு நான் மகிழ்கிறேன் அப்படின்ட்டு உங்களை அந்த அடியார் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டால் தான் நம்ம சிவனடியாராகவே ஆக முடியும். அப்படிப்பட்ட அரும்பெரும் ஆற்றலை உடைய சிவபெருமான் எண்ணினால் ஒழிய நம்மால் சிவாலயங்களிலே ஒரு கற்களை கூட நகர்த்தி வைக்க முடியாது. இது சவால் என்று கூட வைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள். நிறைய சிவாலயங்கள் இன்றைய காலகட்டத்திலே நிறைய சிவாலயங்கள் வந்து திருப்பணிகள் நடைபெறுகின்றன. அந்த திருப்பணி நடைபெறுவதிலே முன்னால் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தால் ரொம்ப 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 புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள். சிவபெருமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அதில் ஒருவராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இறையருளை முழுமையாக பெற்றவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேர்த்துக்கு வந்து பொருளை கொடுத்து உதவ முடியும். சில பேர் வந்துட்டு பணம் காசு அந்த மாதிரி நிறைய ஆலயங்களுக்கு திருப்பணிகளுக்கு கொடுப்பார்கள்.
சில பேர்கிட்ட இருக்கும், ஆனால் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. வித்தியாசம் இருக்குது. அந்த அந்த தன்மை அல்லது அந்த பணம் அவருக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இறைவன் முடிவு செய்திருப்பார். அதனால தான் கொடுக்கணும்னா நினப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. ஆனால் சில பேர்கிட்ட இருக்கவே இருக்காது. தன்னிடம் இருக்கிற பொருளெல்லாம் விற்று பணமாக்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. அது ஒரு வகை. காரணம், அவர்களை இறைவனுக்கு பிடித்து விட்டது. இப்போ இந்த ஆலயம் கட்டுறதுனால பக்தியை நிரூபணம் செய்து முடிய முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆலயம் கட்டும்போது நூறுரூபா கொடுக்குறனால அவர்களுக்கு வந்துட்டு உயர்ந்த பக்தி அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதை வைத்து நாம் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாவிட்டாலும் அதை கூட செய்ய முடியாமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் இந்த இருவரில் ஒப்புமை அப்படிங்கும்போது இவரின் பக்தியானது உயர்ந்தது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இறைவனின் அருளை பெற்றவர் அதனாலே அந்த நூறு ரூபாயை கூட அந்த இறை பணிக்காக அவரால் கொடுக்க முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பணம் மட்டும் கொடுத்தாதானா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துருச்சுனாலே ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பணத்தை காட்டிலும் மேலும் அதிக ஆற்றல் உடையது, கொடுப்பனை உடையதுன்னா உடல் உழைப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுலையே சிறப்பான பணி. நம்ம இப்போ சொன்னோம்ல, திருப்பணிக்கு வந்துட்டு இறைவனோட கருணை இல்லாமல் திருப்பணி செய்ய முடியாதுன்னு. அதே போலத்தான் உழவார பணி அப்படிங்கிறது திருப்பணிக்கு ஈடானது. இன்னும் சொல்லப்போனால் அதனினும் மேலானது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி உழவார பணி செய்கிறீர்கள், உங்கள் உடல் உழைப்பை வந்துட்டு ஆலயத்திலே செலவிடுகிறீர்கள், அதை சுத்தம் செய்வதற்கு புனரமைக்கிறதுக்கு செலவிடுறீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த அடியார் கூட்டமே சிவகணங்களாக இருக்கும். அந்த திருப்பணியில் ஈடுபடுகின்ற, உழவாரப் பணிகளில் ஈடுபடுகின்ற அடியார் கூட்டம் யார் அப்படின்னா சிவகணங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சாதாரண விஷயம் அல்ல. சிவகணங்கள் சிவனுக்கு சேவை செய்பவர்கள். இந்த பூலோகத்திலே சிவகணங்கள் மனிதர்களாக வந்து இங்கிருக்கின்ற சிவாலயங்களை எல்லாம் புனரமைக்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் தொடர்ந்து சிவபெருமானை நினைக்க முடிகிறது, தொடர்ந்து சிவபெருமானை வழிபட முடிகிறது. எங்கெங்கெல்லாம் ஆலயங்கள் சிதைந்து கிடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அந்த பராமரிப்பற்று கிடக்கிறதோ, எல்லா ஆலயங்களிலும் சென்று உழவார பணிகளை மேற்கொண்டு இன்னும் திருப்பணிகளை செய்து அவ்வாலயங்களையெல்லாம் வழிபாட்டிற்கு கொண்டு வருகிறார்கள் என்றால் அவ்வளவு ஆற்றல் படைத்தவர்கள் யாராக இருக்க முடியா முடியும் என்றால் சிவனடியார்கள். அந்த சிவனடியார்கள் யாராக இருப்பார்கள் என்று கேட்டால் சிவகணங்களாகவே இருப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சிவனடியார்கள் யார்? சிவகணங்கள், சிவனுக்கு சேவை செய்பவர்கள். அந்த சிவலோகத்தில் மட்டுமல்ல, இந்த பூலோகத்திலும் அவருக்கு சேவை செய்பவர்கள் தான் இந்த சிவனடியார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர்கள் உள்ளத்தில் ஏதாவது ஏக்கம் இருக்குமா? எதிர்பார்ப்பு இருக்குமா? ஆசை இருக்குமா? இறைவா என்னை அப்படி வச்சுக்கோ இப்படி வச்சுக்கோண்டு போய் உழவார பணிகளை செய்வார்களா? எதுவுமே இருக்காது.
அவர்கள் மனதிலே என்ன இருக்காது? கோபம் இருக்காது, வஞ்சகம் இருக்காது, இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசை இருக்காது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. இறைவனே நீ மட்டும் போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அதன் வாயிலாக அவர் குடியிருக்கின்ற இடங்களையெல்லாம் சுத்தம் செய்து, ஏன்னா சுத்தமான இடத்தில்தான் இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கே சொல்லுவோம் இல்லையா, மனசு சுத்தமாக இருக்கணும். இறைவன் வந்துட்டு எல்லாத்துக்குள்ளே இருக்கிறார். எப்போ வெளிப்படுறார்? அந்த மனசு தெளிவாக சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் வெளிப்படுகின்றார். அந்த மனசானது கலங்கிவிட்டால் இறைவன் உள்ளிருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. மனசு எப்படிப்பா கலங்கும்? மனம் எப்படி கலங்கமடையும்? மனதில் பொறாமை, வஞ்சனை, எதிர்பார்ப்பு, ஆசை, காமம், குரோதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதம் ஆச்சரியத்தோடு சேர்ந்து மனதை ஒரு குப்பை தொட்டி போல் ஆக்கிவிட்டீர்கள் என்றால் மனமானது கலங்கி விடுகிறது. அப்படியே தெளிந்த நீரோடை போல் இருப்பதற்கு பதிலாக கலங்கிய குட்டையாக மாறிவிடுகிறது. அந்த கலங்கிய குட்டையில் ஏதாச்சும் இருந்தால் வெளியே தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. தெளிந்த நீர், அப்படியே அமைதியாக சலனம் இல்லாமல் இருக்கின்ற நீரில் என்ன தெரியும்? உள்ள ஒரு ஒரு ரூபா காசு இருந்தாலும் தெரியும், உள்ள கண்ணாடி கல் இருந்தாலும் தெரியும், சாதாரண கல் இருந்தாலும் தெரியும். அப்படிங்கும்போது அருப்பெரும் ஆற்றலாம் அந்த ஜோதியை சலனமில்லாத மனதிலே காண முடியும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள் தான் யார் அப்படின்னா சிவனடியார்கள். எதுவுமே வேண்டாம். இந்த உழவாரப்பணியின் காரணமாக என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சனா கிடையாது. என் சந்ததிகள் படிப்படியாக வளரும் என்று நினைத்தோமா கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவகணங்களாக இருக்கின்ற நாம் சிவபெருமானுக்கு செய்கின்ற சேவை அது. ஆலயங்களை புனரமைப்பது, ஆலயங்களில் உழவாரப்பணிகளை செய்வது. ஐயா, ஆலயங்களிலே உழவாரப்பணி செய்கின்றவர்கள் ஆலய திருப்பணி செய்கின்ற சிவகணங்களின் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கின்றேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக அல்லது ஒரு மன உருக்கத்துடன் சொல்ல வேண்டும் அப்படின்னாலும், அந்த திருப்பணிகளிலே ஈடுபடுகின்றவர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு நெருக்கமாக ஆகிவிட்டீர்கள். சிவபெருமானுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிட்டீர்கள். இன்னும் நிறைய சிவத்தொண்டர்கள், சிவனடியார்கள், சிவகணங்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கும் உங்கள் வழியில் அதை தொடர்ந்து செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள். அந்த சிவகணங்கள் பூதகணங்களாக இந்த பூமிக்கு வந்து கொண்டேதான் இருப்பார்கள். இவ்வாலயங்களையெல்லாம் மீட்டெடுத்து அகிலமாளும் அரசன், அகிலமாளும் வேந்தன், இன்னும் சொல்லப்போனால் பிரபஞ்ச நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சர்வேஸ்வரன் ஈஸ்வரனின் ஆலயங்களை எல்லாம் புனரமைத்து காலம் காலத்திற்கும் இந்த பெயர் சைவம் தழைத்துவங்க அவர்கள் பாடுபடுவார்கள், பாடுபட வேண்டும் என்று எல்லாமல் அந்த ஈஸ்வரனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்ம வாழ்க்கையை நம்மால் தீர்மானிக்க முடியுமா? நம்மால் முடியக்கூடிய விஷயங்கள் ஏதேனும் உண்டா? எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுங்கிறாங்களே, அப்படி தீர்மானிக்கப்பட்டதாக இருந்தால் நம்மளால் இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாதா?
ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த வாழ்க்கையை நடத்தக்கூடிய விதத்திலையும் நம்மால் எதுவும் மாற்றம் செய்ய முடியாதா அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாம் நிறைய மனசில் எழும். அப்படி எழுகிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள வகையிலே இது இருக்கும். இந்த பிரபஞ்ச இயக்கம், அதையும் தாண்டி இந்த வெட்டவெளி, இந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் மனசு யோசிக்குது, ஆராயுது அப்படிங்கும்போதே ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நாட்டம் அப்படிங்கிறது உண்டாகிவிடும். சில அறிவியலாளர்கள் வந்து இந்த தொலைநோக்கியை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்க கருவியை வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தை பார்க்கணும், இந்த பிரபஞ்சத்தை புகைப்படம் எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ஈடுபடுவார்கள். அது ஒரு வகையான தேடல். இந்த கையில் வந்துட்டு தொலைநோக்கியும் கிடையாது, எந்த ஒரு அறிவியல் சாதனங்களும் கிடையாது. ஒரு ஆழ்ந்த தியான நிலைக்கு சென்ற பின்னர் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்கின்ற சித்தர்களாகட்டும் மகான்களாகட்டும் அவர்களெல்லாம் இறைவனின் அருளை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்மக்கிட்ட அதீத சக்திகள் இருக்கிறதா, நம்முள் சக்தி இருக்கிறது அப்படிங்கிறாங்களே, அது இருப்பது உண்மையா அப்படிங்கிற அந்த வினாவானது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் எழுந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படி எழுந்து கொண்டிருக்கின்ற அந்த கேள்விகளுக்கு பதிலாக நாம் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த பிரபஞ்ச இயக்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறது? இந்த அண்டம், பேரண்டம், பால்வெளி, இந்த மாதிரி நிறைய சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் யாருக்கு கட்டுப்பட்டு இயங்குகிறது அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ளே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இப்போ நாம் ஆணையிட்டால் அதில் ஏதேனும் மாற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக இப்போதைக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது அதற்கான பதிலாக இருக்கும். சரி, எப்பவுமே அது முடியாதா அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நம்ம வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். நம்ம நமக்குள்ளே இருக்க அற்புத சக்தியை உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளும் வகையிலே நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம். இந்த மனசு அப்படிங்கிறத பற்றி யோசிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. மனசுன்னு ஒன்று இருக்குங்கிறது நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியும். அந்த மனத்தோட ஓட்டத்தை என்னைக்காச்சும் கவனித்து பார்த்துருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப அரிதினும் அரிதாக யாராவது இது மாதிரி சொல்லும்போது இந்த மன ஓட்டம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துக்கு கவனிக்க முடியும். ஆனால் எப்பொழுதுமே அதை கவனித்திருக்க முடியாது. யோசிச்சு பாருங்கள், இப்போ உங்கள் மனசு என்னென்ன யோசிச்சுக்கிட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ தான் உங்கள் மனதானது இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது, சரி இதை பற்றி யோசிப்போம், நம் மனது எங்கே செல்கிறது அப்படின்னு பார்க்கலான்ட்டு கட்டளையிடும். இது எங்கெங்கே போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. உண்மைதானுங்களே. இப்போ உங்கள் மனசு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லை. இப்போ ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரிய வருகிறது அப்படிங்கும் போது அதை பற்றிய ஆராய்ச்சியை நாம் ஆரம்பித்து விடுவோம். அது கொஞ்ச நேரத்துக்கு நம்மளோட பிடிமானத்தை பொறுத்து. அந்த பிடிமானமானது இறுக பற்றி கொண்டால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதனுடைய தேடுதலானது நீடிக்கிறது.
அது ஏனோ தானோன்னு இப்போ பேசுகிறாங்க, அதனால் அதை பற்றி யோசிப்போன்னு யோசிச்சுட்டு விட்டுட்டோம்னா அது விட்டுரும், அவ்வளோதான். அப்போ நம்ம கொண்ட கொள்கையில் எவ்வளோ உறுதியாக இருக்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த தேடுதல் அப்படிங்கிறது எப்போவுமே அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதையும் தாண்டி எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா ஒரு விஷயம், இப்போ இந்த உடலில் ஓடுகின்ற இரத்த ஓட்டத்தை உங்களால் கட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதே போல் இந்த சின்ன சின்ன இரத்த நாளங்கள் வழியாக இரத்தமெல்லாம் போய் வருகிறது, வளர்சிதை மாற்றங்கள் நிகழ்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தன்னிச்சையாக இயங்கக்கூடியவை, இறைவனின் கட்டளைக்கு உட்பட்டு அது பாட்டுக்கு தன்னிச்சையாக இயங்கக்கூடியவை. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே. அதனை விட சிறந்ததாக ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் காற்று, சுவாசம். இந்த சுவாசத்தை யாராவது வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா, ஆன்மீகத்தில் ஒரு தெளிந்த நிலை, ஒரு பெரிய புரிதல் அப்படிங்கிறது இல்லாத வரையிலும் அந்த மூச்சு காற்றை பற்றி யோசிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சொற்பம். ஆன்மீக தேடலுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது தான் இந்த மூச்சு காற்றை பற்றியே அவங்க யோசிக்க ஆரம்பிக்கின்றாங்க. திருமூல பகவான் வந்துட்டு குறிப்பிடுவதும் அதுவே. மூச்சு அப்படிங்கிறத சரியாக கையாள தெரிந்தால் கண்டிப்பாக உன்னுள் இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை நீ உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த அதீத சக்தியை உணர்ந்து கொள்வதற்கும் சரி, மூச்சு காற்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ இயல்பாக வந்து மூச்சுக்காற்று நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னா நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமாக ஒத்துக்கணும். அந்த மூச்சுக்காற்றை ஒரு அப்படியே ஒரு கூர்மையாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கின்றோம். பார்க்கனா இப்போ மெதுவாக மூச்சு வந்து உள்ளே இழுங்க, அந்த காற்று சென்று நுரையீரலில் முழுவதுமாக நிரம்புவதை உணருங்கள். பின்பு அப்படியே நிறுத்துங்கள். இப்போ நிறுத்திய காற்றை மெதுவாக வெளிவிடணும், மெதுவாக வெளிவிடணும். சரி, இப்போ இந்த மூச்சு வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்ததா இல்லையா? ஏன்னா இதை பற்றி யோசிக்காத வரையிலும் மூச்சு காற்று நம் கட்டுப்பாட்டிலே இல்லை. நம்ம கட்டுப்பாட்டில் இல்லைன்னா நம்ம நினச்சப்ப அது உள்ள போல, நம்ம நினச்சப்ப உள்ள நிற்கல, நம்ம நினச்சப்ப அது வெளியே வரல, அது அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டு இருந்தது. ஆனால் எப்போ நம்ம அந்த மூச்சுக்காற்றின் மீது நம் கவனத்தை திருப்பினோமோ, அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எப்பொழுது மனதிற்கு கொண்டு போனோமோ, அந்த மனதானது எங்கு சென்று விட்டது? மூச்சுக்காற்றின் மேலே சென்று விட்டது. அப்போ அந்த கவனம் முழுவதும் அங்கு குவிந்திருக்கின்ற வேளையிலே அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க ஆரம்பிக்கிறது இந்த மனது. அப்போ அந்த மனது அப்படிங்கிறத எதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு? மூச்சுக்காற்றை தனது கட்டுப்பாட்டிற்குள்ளேயே அது கொண்டு வந்து விட்டது. தான் கட்டளையிட்டால் மூச்சை உள்ளிழுக்கிறது, தான் கட்டளையிட்ட போது மூச்சை உள்நிறுத்துகிறது, அது கட்டளையிட்ட போது அந்த மூச்சானது வெளியேறுகிறது. இப்போ சொல்லுங்க, இந்த மூச்சு நம் கட்டுப்பாட்டில் இருந்ததா இல்லையா? அந்த மூச்சை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள முடியுமா முடியாதா? இதை சித்த பெருமக்கள் தெளிவாக எடுத்து கூறிவிட்டார்கள். இந்த மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது பிராணாயாமம், அதில் பல வகை உண்டு. அதெல்லாம் குரு மூலியமாக தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது நம் கட்டுக்குள் வருகிறது. அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம், உடல் இளமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு அது கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய ஆற்றல் நமக்குள் தான் இருக்கிறது. எப்படி அந்த மூச்சையே நாம் கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இந்த உடலில் இறைவன் கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நாள் யாராவது வந்து சொல்லும் வரையிலும் அது நமக்கு புரிவது இல்லை. அந்த அற்புதம் அப்படிங்கிறது, அந்த அற்புத சக்திங்கிறது நமக்குள் தான் இருந்திருக்கிறது. ஆனால் அது நமக்கு கண்ணுக்கு புரியவில்லை, கண்ணுக்கு தென்படவில்லை, இந்த சிற்றறிவுக்கு எட்டவில்லை. நம்மளால இதை எதுவும் பண்ண முடியாதுன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட கால அளவிலே நமக்கு ஒரு குரு உபதேசமாக இந்த மூச்சுக்காற்றானது உனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும், முறையான பயிற்சி செய்யும் பொழுது அந்த மூச்சுக்காற்று அப்படிங்கிறது உனக்கு கட்டுப்படும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்தார்களே எனில் அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் வழி நாம் நடக்கும் பொழுது அந்த மூச்சுக்காற்று அப்படிங்கிறது நம் கட்டுக்குள் வருகிறது. இதெல்லாம் நமக்கு அறிந்தது தான். இதே போல தாங்க, இதே போல தான் இறைவன் உள்ளே தான் இருக்கின்றார். அந்த அற்புத சக்தியானது எங்குதான் இருக்கிறது? உங்களுள் தான் இருக்கிறது. அந்த அற்புத சக்தியை நாம உணர்ந்து கொள்வது இல்லை. சில ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் முன்னரே தாம் செய்த பயிற்சிகளின் காரணமாக, தனக்கு கிடைத்த அருளின் காரணமாக ஏதோ ஒரு வகையிலே அந்த அற்புத சக்தியை தனக்குள் வந்து அவர்கள் தரிசனம் செய்திருக்கிறார்கள். அப்படி தரிசனம் செய்த வழிகளைத்தான் நமக்கு அவர்கள் கூறி சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறெல்லாம் செய்யும் பொழுது அந்த அற்புத சக்தியை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டக்கூடிய இறைவனாகப்பட்டவர் நமக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பங்களின் வாயிலாக நாம் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு முற்படுகின்றோம். இறைவன் அப்படிங்கிற இந்த அரும்பெரும் கோட்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்குள் தான் உறைந்து கிடக்கிறது. உறைந்து கிடக்கின்ற இந்த அற்புதத்தை யாரேனும் வந்து நமக்கு எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. அல்லது எடுத்து சொல்லிய பிறகும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம் என்றால் நாம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடவில்லை அப்படிங்கிறத தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ஞானியர்கள் காட்டிய வழியிலே, சித்தர்கள் காட்டிய வழியிலே பயணிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக குருமுகமாகத்தான் அது முடியும். இல்லை அன்பின் மூலமாக நான் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வழியும் உண்டு. எல்லையற்ற அன்பு அப்படிங்கிறது என்னது? எல்லையற்ற அன்பு. அதற்கு ஒரு வேலியெல்லாம் போட்டு தடுக்க முடியாது, அதை ஒரு கட்டத்துக்குள்ளே உங்களால் அடக்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பு நிலையை அது வந்து எதையும் எதிர்பாராத அன்பாக இருக்க வேண்டும். எதிர்பாராதனா நான் இதை கொடுத்தேன்னா நீ எனக்கு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அன்பு கிடையாது. நீ கொடுத்தாலோ கொடுக்காட்டியோ நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ காட் அதாவது என் மேலே நீ பாசம் காட்டுற காட்டலை, உன் மேலே நான் பாசம் காட்டிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது அந்த எல்லையற்ற அன்பிலே. அப்படிப்பட்ட ஒரு அன்பு நிலையை நாம் எய்துகிறோம் என்றாலும் கூட நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அரும்பெரும் சக்தியை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனது அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியலை. இந்த மனதும் மூச்சு காற்றும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனதின் மேல் நம்மளுடைய எண்ணங்கள் குவிய ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். மூச்சு காற்றின் மீது நமது எண்ணங்கள் குவிய ஆரம்பிக்கிறதுனா அதை பற்றி அல்லது அதை வந்துட்டு ஒரு கட்டுக்குள் வைப்பதை பற்றி நாம் யோசிப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உடலிலே நடக்கக்கூடிய இயக்கங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பாருங்களேன். சில விஷயங்களை நம்மால் கட்டுப்படுத்த முடிகிறது அப்படிங்கும்போது நம் வாழ்க்கையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, அதில் எண்ணங்களை நிலைநிறுத்த வேண்டும். ஏன்னா மனது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கின்ற இறைவன் இந்த விஷயம் தப்புன்னு உங்களுக்கு உணர்த்துறார் அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை மேற்கொண்டு செய்யக்கூடாது. அந்த வாழ்க்கையிலே அந்த தவறை செய்துவிட்டால் பின்னர் அதற்காக வருந்த வேண்டியது இருக்கிறது. அப்படி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டே வாழ்க்கையானது பாதி போய்விடும். அதனால தான் சொல்கிறது, எப்பவும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் அன்புமயமாக இருங்க. அந்த அன்புமயமாக நீங்கள் இருக்கும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமயமாக இருக்கும். ஆனந்தம் ஒருவன் வாழ்க்கையிலே குடிகொள்கிறது அப்படிங்கும்போது அது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். நிறைய பேர் கோடி கோடியாக இருந்தாலும் மனதிலே சந்தோஷம் இல்லை என்பதை அவர்கள் வாயாலேயே கூறுவார்கள், கேட்டிருப்பீர்கள். சிலரிடமெல்லாம் பணமே இருக்காது, ஆனால் அவன்தான் உலகத்திலே பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய பணக்காரனாக இருப்பான். அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நம் மனதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்கின்றோமோ, நம் மனதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்கிறோமோ அல்லது நமது செயல்களுக்கு நாம் எப்பொழுது தலைவனாக இருக்கின்றோமோ அப்போது நம்மால் இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியும், அந்த சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த சூக்ஷமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அவரை வழிபடணும் அப்படிங்கும்போது எண்ணற்ற தடைகள், நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே வரும். அதுலேயும் சிவபெருமானை வழிபட வேண்டும் என்றால் வராத இடைஞ்சல்களே இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். இப்போ நிறைய கஷ்டம் வருது, நிறைய துன்பம் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாலுமே வந்துட்டு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் எப்பொழுதுமே ஜபித்து கொண்டிருப்பவர்களுக்கு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பிரச்சனை வந்து நம்மால் தான் வருகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஒரு வெளிச்சமாக இருக்கும். இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குறாங்களா வழிபாட்டில் அப்படின்னா கிடையாது. அவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நிறைய போட்டு புழுங்கிக்கிட்டு நம்மளை நம்ம ஒரு விதமாக கற்பனை செய்து கொள்வதன் காரணமாகத்தான் நம் வழிபாட்டிற்கு தடை வருகிறது, இன்னல்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நம் மனதிலே தோன்றிவிடுகிறது. அதனைத் தொடர்ந்து நாம் கஷ்டப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம் என்ற எண்ணத்திற்கு ஆட்பட்டு விடுகின்றோம். உண்மையாகவே சொல்ல போனால் உண்மையாகவே சொல்ல போனால் இந்த நவ கிரகங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சபூதங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் நிறுத்தி ஜபித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த நவகிரகங்களும் சரி, இந்த பஞ்சபூதங்களும் சரி, உங்களுக்கு இட்ட கட்டளை, நீங்கள் இட்ட கட்டளை ஏற்று நடத்துவார்கள். ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமான அனுபவபூர்வமான உண்மை அப்படின்னே நம்ம சொல்லலாம். எந்த கிரகமாயினும் சரி, அது ஈசனுக்கு அடிபணிந்ததுதான். பஞ்சபூதங்களாயினும் சரி, அதற்கு தலைவன் நாம் பரமேஸ்வரன் மட்டும்தான். அப்படிங்கும்போது எந்த இடத்துல துன்பம் வந்தாலும் சரி, பஞ்சபூதங்களே உங்களை எதிர்த்து நின்றாலும் சரி, நவகிரகங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் சரி, பரமேஸ்வரனின் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னால் போதும் உங்கள் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இருப்பார்கள் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள தேவையில்லை. உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது சிவன். அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. சிவனை அங்கெங்கெல்லாம் தேட வேண்டாம். உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது யார் அப்படின்னா சிவபெருமான். எந்தவித கஷ்டங்கள் வந்தாலும், எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு துன்பம் வந்தாலும் சரி, உன்னுள் உயிராக இருக்கின்ற இறைவனை ஈசனை மனதில் நினைத்து கொண்டால் போதும், கை கொடுத்தி தூக்கி விட்டுருவார். அந்த நிலைமையிலிருந்து உங்களை மெதுவாக அழகா வெளியே கொண்டு வந்துருவார். எப்படி அங்கிருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இன்னல், இடைஞ்சல், கஷ்டம் எல்லாத்திலிருந்து நம்ம அழகா வெளியே வந்திருப்போம். அது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கடவுள் வழிபாட்டால் மட்டும் சாதிக்க முடிஞ்சது. இந்த உலகத்தில் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாத சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடல்ல ஓடக்கூடிய ரத்தமாக இருக்கட்டும், நாம் விடக்கூடிய மூச்சாக இருக்கட்டும், நரம்புகள் இயக்கமாக இருக்கட்டும், மூளை இயக்கமாக இருக்கட்டும், எதுவும் நம்மை கேட்டுவிட்டெல்லாம் நடைபெறுவதில்லை. அது அதற்கிட்ட கட்டளை போல அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கின்றது.
அப்படி நடந்து கொண்டே இருக்கின்ற சில விஷயங்களிலே நாம் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்றால் அந்த பரமேஸ்வரனின் அந்த அருள் நமக்கு தேவை. கண்டிப்பாக அதை நம்ம கண் பார்வையில் கொண்டு வர முடியும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் கொண்டு வரலாம். ஆனால் அதற்கு இந்த இறைவனின் ஆசி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இப்போ இறைவனை உணர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது என்றாலும் அந்த உணர்வையும் கொடுத்தது யாராகத்தான் இருப்பார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருப்பார். சிவனை பற்றி நீ நினைக்கணும் அப்படின்னாலே அதற்கான அந்த எண்ணத்தை உண்டாக்குவது சிவபெருமானாகத்தான் இருக்கின்றார். சிவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது அப்படின்னா அந்த வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்கு கொடுத்தது சிவனாகத்தான் இருப்பார். இல்லை என்றால் நீ அந்த அரும்பெரும் சக்தியை பற்றி யோசிக்கவே மாட்டாய். அதை யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வரவே வராது. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர்த்த பார்க்குறோம்ல, எத்தனை பேர் சிவபெருமானை வழிபடுறாங்க அப்படின்னா எண்ணிலடங்கா பேர் வழிபட்டாலும் கூட அத்தனை பேத்துக்கும் கிடைத்த அரும்பெரும் வாக்கியம் அப்படின்னா அது வழிபடுதல். அந்த வழிபடுதல் அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா சிவனாகத்தான் இருப்பார். அதை தான் சொல்றது, ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க. உன்னுள் உயிராக இருப்பவர் இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அதை இயக்கக்கூடிய பேராற்றலாக இருக்கின்றார். அந்த உன்னுள் இருக்கக்கூடிய அந்த உயிராக விளங்கக்கூடிய அரும்பெரும் சக்தியாம் சிவபெருமானை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே அது சிவபெருமான் காட்டிய கருணை பார்வை உங்கள் மீது, உங்கள் மீது இறைவன் காட்டிய கருணை பார்வையின் காரணமாகத்தான் உன்னுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்கிறது. அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ பெரிய கருணை ஆளராக இருக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. தினம் தினம் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக கழிகிறது. ஒவ்வொரு நாளும் அற்புதமானதாக நமக்கு வடிவமைத்து தந்திருக்கின்றார். ஆனால் அதில் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்களை வைத்துக் கொள்ளும் பொழுது நாமே அந்த வாழ்க்கையை சூனியமாக்கி கொள்கின்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தினம் தினம் வாழும் வாழ்க்கை இறைவனை மட்டுமே நினைத்து இந்த உலகத்தில் இந்த ஒரு அற்புத நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார், ஒவ்வொன்றையும் அனுபவித்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உயிரையும் உடலையும் கொடுத்திருக்கின்றார். அப்படிங்கும் போது பிறருக்கு அன்பு செய்து அதன் வாயிலாக இறைவனை கண்டு உண்மையாகவே இன்பம் எது என்று உணர்ந்து அதன்படி வாழ வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை நமக்குள் ஏற்படுத்தி கொண்டோமேயானால் இந்த வாழ்க்கையானது இன்பமயமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம்.